அவனிதனி லேபி றந்து மதலையென வேதவழ்ந்து அழகுபெற வேந டந்து இளைஞோனாய் அருமழலை யேமிகுந்து குதலைமொழி யேபு கன்று அதிவிதம தாய்வ ளர்ந்து பதினாறாய் சிவகலைக ளாக மங்கள் மிகவுரை யோது மன்பர் திருவடிக ளேநி னைந்து துதியாமல் தெரியவர்க ளாசை மிஞ்சி வெகுகவலை யாயுழன்று திரியுமடி யேனையுன்ற னடிசேராய் மவுன உபதேச சம்பு மதியறுகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழ வேயணைந்து ஒரு புறம தாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதர வேந டந்த கழல்வீரா பரமபதமே செறிந்த முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. ஓம் சரவணபவ. இந்த திருப்புகழுக்கான விளக்கம். இந்த பூமியிலே பிறந்து குழந்தை என தவழ்ந்து அழகு பெறும் வகையில் நடை பழகி இளைஞனாய் அரிய மழலை சொல்லே மிகுந்து வர குதலை மொழிகளை பேசி அதிவிதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து வயதும் பதினாறு ஆகி சைவ நூல்கள் சிவ ஆகமங்கள் மிக்க வேதங்களை ஓதும் அன்பர்களுடைய திருவடிகளையே நினைந்து துதிக்காமல் மாதர்களின் மீது ஆசை மிகுந்து அதன் காரணமாக மிக்க கவலையுடன் அலைந்து திரிகின்ற அடியேனை உனது திருவடிகளில் சேர்க்க மாட்டாயா? சும்மா இரு என்ற மௌன உபதேசம் செய்த சம்பு பிறைச்சந்திரன் அருகம்புல் கங்கை தும்பைப்பூ தன் மணிமுடியின் மேலணிந்த மகாதேவர் மனமகிழும்படி அவரை அழைத்து கொண்டு அவரது இடப்புறத்தில் வந்தமர்ந்த பார்வதியின் குமாரனே, பரிசுத்தமும் கூர்மையும் உடைய வேலினை உடையவனே, இவ்வுலகை சுற்றி வரவே ஆசை கொண்டு மயிலின் மேல் ஏறி விளங்கி பூமி அதிரவே வலம் வந்த வீரக்கழல் அணிந்த வீரனே, மோட்ச வீட்டில் பொருந்தி நின்று முருகன் என விளங்கி பழனிமலையில் வீற்ற பெருமாளே. ஓம் சரவணபவ.